நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஸ்ரீ VAIKUNTH சேனல்.
பாபநாசம் திருக்கோவில் வரலாறு. பாபநாசம் திருக்கோவில் வரலாறு தமிழ் நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற சிவன் ஆலயம் ஒன்றாகும். 3-5. புராண வரலாறு. பாபநாசம் திருக்கோவிலில் சிவபெருமான் பாபநாசநாதர் என வரலாற்று சிறப்புடன் அருள் பாலிக்கிறார். 3. அகத்தியர் சிவபெருமான் மற்றும் பார்வதியின் திருமணம் நிகழ்ந்த இடத்தை காண முடியாததால் இறைவனிடம் வேண்டி இத்தலத்தில் திருமண கோலத்தில் காட்சியளித்தார் எனும் புராணம் உண்டு. 5-3. மேலும் இந்திரன் பிரம்மஹத்தி தோஷம் அடைந்தபோது இத்தல ஈசனை வழிபட்டு தோஷம் நீங்கியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கோயிலின் கட்டிடக்கலை மற்றும் அமைப்பு. கோயில் திராவிட கட்டிடக்கலையில் அமைத்துள்ளது. கருங்கல் சுற்றுச்சுவர், 7 அளவு ராஜகோபுரம், நவகோள பெருமைகள், நடராசர் சபாபதி உள்ளிட்ட சிறப்பு சன்னதிகள் உள்ளன. கோயில் குளம் பாபநாச தீர்த்தம் என அழைக்கப்படுகிறது. அருகில் அகத்திய தீர்த்தம் மற்றும் கல்யாணி தீர்த்தம் உள்ளது. கோயிலில் முக்கிளா லிங்கம் என்ற பெயரில் 3 வேதங்கள் கிளா மரம் சில வடிவில் இலிங்கமாகவும் பிரகாரத்தில் கிளா மரத்தின் கீழும் பாபநாசர் அருள் புரிவதாகும். வரலாற்று நிகழ்வுகள். சம்பவ வரலாற்றில் பாபநாசநாதர் திருக்கோவில் சோழ, பாண்டிய, நாயக்க மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. பின்னர் விஜயநகர் அரசர்கள் மற்றும் நாயக்கர்களால் அதிகாரபூர்வ விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். ஆன்மீக முக்கியத்துவம். இந்த கோயிலின் வழிபாடு அனைத்து பாவங்களையும் நீக்கும் என கூறப்படுகிறது. பக்தர்கள் புனித தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபடுவது வழக்கமானது. நவகைலாய கோயில்களில் இது சூரியன் அம்சமாக கருதப்படுகிறது. 3. பாபநாசம் திருக்கோவில் பழமையான புராண, வரலாற்று, ஆன்மீகச் சிறப்புகளில் ஒன்றாக.